இங்கே எங்களுடைய அழைப்பை எல்லாம் ஏற்று இங்கே வருகை தரக்கூடிய நம்முடைய புதுக்கோட்டை வாழ் அன்பிற்கினியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதுக்கோட்டை முத்து மீனாட்சி மருத்துவமனை நம்ம 2017ஆம் ஆண்டு மே மாதம் தொடங்கினோம். நான் வந்து இது MCH படித்து முடித்த உடனே ஒரு மருத்துவமனை தொடங்கணுங்கிறது எங்களுடைய விருப்பம். ஆனால் அதை சென்னையில் தொடங்கலான்னு நாங்கள் விருப்பப்பட்டோம். ஏன்னா நான் சென்னையில் தான் படித்தேன். சென்னையில் தான் 35 வருஷம் நம்ம அங்கே பிறந்து அங்கேயே எல்லாம் இருந்ததுனால எங்கள் ஊர் வந்து புதுக்கோட்டை தான். நம்ம திருமயம் பக்கத்தில் அரண்மனைப்பட்டி அப்படின்றது எங்களுடைய ஊர். அந்த ஊரில் வந்து நான் பிறந்தோம். அங்கே தான் எங்கள் பாட்டியெல்லாம் இருக்காங்க. அப்புறம் அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது 2017 சரி நம்ம இந்த 2005 வாக்கில் என்னாச்சுன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து அவங்க பேர் தான் முத்து. நம்ம ஆசுல முத்து மீனாட்சியில் முத்துங்கிறது அவங்க பேர், மீனாட்சி எங்கள் அப்பத்தா பேர், அதெல்லாம் முத்து மீனாட்சின்னு பேர் வச்சோம். அந்த முத்து எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அவங்களுக்கு வந்து கல்லீரல் ஃபெயிலியர், ஒரு ஆரம்ப மஞ்சாக்கமால வந்தது. அதை தொடர்ந்து கல்லீரல் அவங்களுக்கு முற்றிலும் ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியர் வந்துருச்சு. அந்த லிவர் ஃபெயிலியரில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ 2005 2006 எங்கள் ஊருக்கு நாங்கள் விழாவுக்கு வரும்போதெல்லாம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சுன்னா நம்ம ரொம்ப சிக்கலாக இருந்தது. அப்போ ஒரு தடவை ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அப்போ அங்கே சென்னையில் இருந்த மருத்துவர் வந்து ஒரு மருந்து பரிந்துரை பண்ணார். இந்த மருந்தை வாங்கி அது நீயே அவங்களுக்கு ஏற்றிருப்பான்னு சொன்னார். ஆனால் அந்த மருந்தை வாங்குறதுக்கு நான் வந்து புதுக்கோட்டை முழுவதுமாக சுற்றியிருக்கேன். புதுக்கோட்டை முழுவதும் மட்டுமல்ல, காரைக்குடி, இந்த ரெண்டு ஊர்லேயுமே நான் அந்த மருந்தை தேடி அலைஞ்சேன். அந்த மருந்தை என்னால் வாங்க முடியல. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் மதுரைக்கு போய் தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து எங்கள் அம்மாவுக்கு சிகிச்சை அளித்தோம். அப்புறம் சென்னை கூட்டு போனோம். அதுதான் அன்றைய நிலைமையாக இருந்தது. எனக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. புதுக்கோட்டை ஒரு 25 லட்சம் ஒரு மக்கள் இங்கே வாழ்கிறாங்க, மக்கள் தொகை அவ்வளோ இருக்குது. ஏன் ஒரு மருத்துவமனை கூட இங்கே அந்த மாதிரி ஒரு டெரிஷரி கேர் லெவலில் ஏன் இங்கே வரல? இப்போ இருக்கக்கூடிய பெரிய மருத்துவமனை எத்தனையோ ஊரில் பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கிறாங்க, ஏன் நம்ம ஊரில் ஒரு பிரான்ச் போடலை அப்படின்னு ஒரு சந்தேகம். அப்புறம் அந்த சந்தேகத்தை தேடி போகும்போது தான் எனக்கு ஒரு விடை கிடைத்தது. அவங்கெல்லாம் மார்க்கெட் சர்வே பண்ணுவாங்க. இந்த மார்க்கெட் எப்படி இருக்குது, இங்கே மருத்துவமனை போட்டால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி ஒரு ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் வாங்குவாங்க. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லு, அந்த அறிக்கை என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் அந்த ஊரில் மருத்துவமனை தொடங்குவாங்க. அதுதான் முறை. அந்த முறையில் பார்த்தா புதுக்கோட்டை அதற்கு ஏற்ற ஊராக தெரியல அப்போதைக்கு. அதுதான் நிலைமை. அப்படிங்கும்போது இதெல்லாம் நாங்கள் பார்க்கல. ஏன்னு கேட்டால் இது என்னுடைய மண், நான் இந்த ஊருக்காரன், இந்த புதுக்கோட்டைக்கு நம்ம செய்யாமல் வேற யார் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த முத்து மீனாட்சி மருத்துவமனையை செஞ்சோம். ஆனால் நம்ம செய்யும்போது எப்படி செய்யணும், ஏன்னா நோக்கம் பெருசாக இருக்குது. நம்ம வந்து இங்கே வந்து உயர்தர சிகிச்சை கொடுக்கணும். இங்கே ஏற்கனவே ஏகப்பட்ட மருத்துவம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கொடுக்கக்கூடிய இல்லை அந்த உயர்தர சிகிச்சை, அந்த உயர் மருத்துவம், உயர்காக்கும் உயர் மருத்துவத்தை கொடுக்கணும்னு நினைக்கும் போது அதுக்கான கட்டமைப்பு வேணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், உபகரணங்கள் வேணும், மருத்துவர்கள் வேணும், எல்லாம் இருந்தால் தான் செய்ய முடியும் நம்ம. அப்படிங்கிறதுனால அந்த நோக்கில் ஒரு எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் உள்ளே வேணும்னா இவ்வளோ பெரிய மருத்துவமனை வந்தால் தான் இங்கே முடியும். அப்படிங்கிறனால தான் அந்த மாதிரியான ஒரு மருத்துவமனை கொண்டு வந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காரணம், நிறைய எங்கள் சொந்தக்காரங்க, ஊரில் உள்ளவங்க, நம்ம எங்கே பார்த்தாலும் இப்போ நெஞ்சு வலி வந்துடும், ஹார்ட் அட்டாக் வந்துடும், ஊர்லேயும் கிளம்பி போவாங்க ஹார்ட் அட்டாக்னு. ஆனால் போகிற வழியில இறந்துருப்பாங்க. ஏன்னா மதுரைக்கு போகிறது, அப்போ திருச்சிக்கு போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2-2.5 மணி நேரம் ஆகும். இங்கே திருச்சிக்கு 2 மணி நேரம், மதுரைக்கு 2.5 மணி நேரம். அப்போ ரோடு இந்த மாதிரி வசதி கூட இல்லாத நேரம் அது. அப்படிலாம் இருக்கும்போது அப்போ ஒரு தீர்க்கமான முடிவெடுத்தோம். மருத்துவமனை நம்ம ஆரம்பிக்கணும்னா புதுக்கோட்டையில் தான் ஆரம்பிக்கணும். அதை லாப நஷ்டத்தை பற்றி நான் கவலைப்படாமல் இன்றைக்கி செஞ்சோம். இன்றைக்கி அதோட நீட்சி தான் இன்றைக்கி 8வது வருஷத்தில் நம்ம முத்து மீனாட்சி மருத்துவமனை இருக்குது. இந்த சாதனைகள்லாம் எல்லாம் அல்ல இறைவனுக்கும், அப்புறம் அங்கே உள்ள மருத்துவர்கள், நம்மளுடைய மொத்த பணியாளர்களுக்கும், எங்கள் மேலே நம்பிக்கை வச்ச அந்த பேஷண்ட்டு. இப்போ ஒரு மருத்துவ ஒரு தேருனா அதில் இருக்கக்கூடிய கடவுள், அந்த தெய்வம் வந்து பேஷண்ட் தான். அவங்க தான் எங்களை நம்பி வந்தாங்க. அவங்க நம்பி வந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம 45 டிரான்ஸ்பிளான்ட், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், 3 லிவர் டிரான்ஸ்பிளான்ட். அன்றைக்கி எங்கள் அம்மா லிவர் ஃபெயிலியர் இறந்து போனாங்க. இன்றைக்கி நம்ம ஊர்லேயே 3 பேருக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அந்த கல்லீரலை மாற்றி உயிரை காப்பாற்றிருக்கிறோம். அதுதான் அந்த நோக்கம் நம்ம நிறைவேறுது.